இளைஞர்கள் அப்படின்னாக்க நம்ம சமுதாயத்தில் யூத் அது அல்லது சிறு வயதவர்கள் அப்படிங்கிற பொருளாக இருக்குது. ஆனால் சங்க காலத்தில் இந்த சொல் எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால் ஒரு காவல் சொல்லாகவும், இளையர் என்றாலே அந்த போர் படையில் ஈடுபட்ட போர் வீரர்கள் என்றும் அமைக்கப்பட்டிருந்தது. முதல்ல மிலை அப்படின்னு ஒரு சொல் இருந்திருக்குங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாட்டை சுற்றி அமைக்கப்பட்ட அரண், அந்த மதில் சுவர், காவல் காடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த காவல் காடு எனும் மிலைதான் இலை அப்படின்னு மாறுச்சு. அந்த இலையில் வசித்து போர் புரிந்த மக்கள் இளையர் என அழைக்கப்பட்டாங்க. அவங்களுடைய வயதும் சிறுவயதாகவே இருந்தது. அப்படி போர் செய்தவர்களுக்கு இளையர் அப்படிங்கிற பெயர் இருந்தது மாறி வயது குறைவாக ஒரு 20-25 வயது கீழே இருக்கிறவங்களுக்கு இளையர் அப்படிங்கிற பெயர் வந்து இன்று இளைஞர் என மாறியது.